ஒரு அற்புதமான வளர்ச்சியில், விஞ்ஞானிகள் விண்வெளியிலிருந்து பூமியின் மீது வெடிகுண்டு வீசும் anti-matter துகள்களைக் கண்டறிந்துள்ளனர், இது இயற்பியலில் புதிய எல்லைகளை திறக்கும் என்று உறுதியளிக்கிறது. உயர் ஆற்றல் காஸ்மிக் கதிர் பரிசோதனை (HECR) மூலம் கண்டறியப்பட்டது, இது அண்ட சக்திகள் பற்றிய புதிய முன்னோக்கை வழங்கியது. கண்டுபிடிப்புகள்: ஆழமான இடத்திலிருந்து எதிர்ப்பொருள் விஞ்ஞானிகள் பூமிக்கு அப்பால் anti-matter இருப்பதைப் பற்றி நீண்ட காலமாகக் கருதுகின்றனர். ஆனால் அவர்கள் அதை இவ்வளவு குறிப்பிடத்தக்க அளவில் கவனிப்பது இதுவே முதல் முறை. HECR குழுவின் கூற்றுப்படி, இந்த துகள்கள் சூப்பர்நோவாக்கள் மற்றும் கருந்துளைகளைச் சுற்றியுள்ள அபரிமிதமான ஈர்ப்பு விசைகள் போன்ற தீவிர அண்ட நிகழ்வுகளிலிருந்து தோன்றியிருக்கலாம். விண்வெளியில் நாம் கவனித்த துகள்கள் ஆண்டிமேட்டருடன் ஒத்துப்போகின்றன, இது பிரபஞ்சத்தின் மிகத் தீவிரமான பகுதிகளில் நிகழும் உயர் ஆற்றல் செயல்முறைகள் பற்றிய முன்னோடியில்லாத நுண்ணறிவுகளை வழங்குகிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டனர். இந்த கண்டுபிடிப்பு இயற்கையின் அடிப்படை சக்திகளைப் பற்றிய நமது புரிதலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. anti-matter பிரபஞ்சத்தின் தோற்றத்திற்கு ஒரு தனித்துவமான சாளரத்தை வழங்குகிறது. அறிவியலுக்கு இது என்ன அர்த்தம்? பூமியில் ஆண்டிமேட்டரின் வருகை பல அறிவியல் துறைகளில் ஆழமான தாக்கங்களைக் கொண்டுள்ளது. anti-matter நீண்ட காலமாக இயற்பியலாளர்களை கவர்ந்துள்ளது. மேலும் அதன் திறன் கோட்பாட்டு ஆய்வுக்கு அப்பாற்பட்டது. வழக்கமான பொருளுடன் தொடர்பு கொள்ளும் விதம் ஆற்றல் உற்பத்தி, விண்வெளி ஆய்வு மற்றும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தில் முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும். எதிர்ப்பொருள் என்பது சாதாரண பொருளுக்கு நேர் எதிரானது, எதிர் மின்னூட்டத்தைச் சுமக்கும் துகள்கள். எதிர்ப்பொருளும் பொருளும் மோதும்போது, அவை ஒன்றையொன்று அழித்து, அபரிமிதமான ஆற்றலை வெளியிடுகின்றன. ஆற்றல் சாத்தியம்: பொருளுடன் ஆண்டிமேட்டரை அழிப்பது அறிவியலுக்கு தெரிந்த மிகச் சிறந்த ஆற்றல் வெளியீடுகளில் ஒன்றை உருவாக்குகிறது. இது எதிர்காலத்தில் நிலையான ஆற்றலுக்கான நம்பிக்கைக்குரிய ஆதாரமாக அமைகிறது.
காஸ்மிக் தோற்றம், இந்த Anti-matter துகள்கள் தொலைதூர அண்ட நிகழ்வுகளிலிருந்து வந்திருக்கலாம். இது விண்மீன் திரள்களின் மையத்தில் உள்ள வன்முறை செயல்முறைகள் மற்றும் சூப்பர்நோவா வெடிப்புகளுக்குப் பிறகு ஒரு பார்வையை வழங்குகிறது. நிகழ்வின் பின்னால் உள்ள அறிவியல், பிரபஞ்சத்தைப் பற்றிய நமது புரிதலுக்கு Anti-matter இன்றியமையாதது, சாதாரண பொருளின் கண்ணாடி படத்தை வழங்குகிறது. HECR குழு விளக்கியது. Anti-matter மழுப்பலாக இருந்தாலும், அடிப்படை இயற்பியல் மற்றும் நமது பிரபஞ்சத்தை வடிவமைத்த சக்திகளை புரிந்துகொள்வதற்கு அதன் ஆய்வு முக்கியமானது. Anti-matter வழக்கமான பொருளுடன் மோதும்போது, இரண்டும் ஆற்றல் வெடிப்பில் அழிந்துவிடும். இந்த தொடர்பு மிகவும் சக்தி வாய்ந்தது. விஞ்ஞானிகள் இந்த ஆற்றலை நடைமுறை பயன்பாட்டிற்கு பயன்படுத்துவதற்கான வழிகளை ஆராய்ந்து வருகின்றனர். இந்த காஸ்மிக் முடுக்கி நிலையான ஆற்றல் தீர்வுகள் அல்லது புரட்சிகர விண்வெளி பயண தொழில்நுட்பங்களுக்கான திறவுகோலை வைத்திருக்க முடியும். இருப்பினும், Anti-matter பற்றிய ஆய்வு இன்னும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. மேலும் தரவுகள் சேகரிக்கப்படுவதால், இந்த கண்டுபிடிப்பு பெரிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றனர். பொருள் எதிர்ப்பொருளுடன் மோதுகிறது, இதன் விளைவாக ஒளி பொருள் புதிய ஆற்றலை உருவாக்குகிறது. இந்த புதிய ஆற்றல் பூமியின் அல்லது அனைத்து கோள்களின் ஈர்ப்பு விசைக்கு எதிராகச் சென்று ஒளி பயணத்தை சாத்தியமாக்க உதவுகிறது. இந்த நிகழ்வு Vallalar இன் உடலை ஒரு ஒளி உடலாக மாற்ற உதவுகிறது. இது பல விண்மீன் திரள்கள் மற்றும் பிரபஞ்சங்களுக்கு ஒளி பயணத்தை மேற்கொள்ள உதவுகிறது. அவர் கண்ணுக்கு தெரியாதவராகி, அனைத்து உயிருள்ள மற்றும் உயிரற்ற உயிரினங்களை ஊடுருவிச் செல்கிறார். அருட்பெருஞ்சோதியாக பிரபஞ்சத்தை ஆள்கிறார்.
Matter collides with antimatter, resulting in light matter, which creates new energy. This new energy helps to go against Earth's or all planets' gravity and make light travel possible. This phenomenon may help to transform Vallalar's body into a light body, which enables him to perform light travel to many galaxies and universes. He becomes invisible and penetrates all animate and inanimate beings. He rules the universe as Arutperunjothy.